டே என்னடா இது? ஃபோன் வந்தாலும் தெரிய மாட்டேங்குது, ரிங்கும் கேட்க மாட்டேங்குது, சத்தமும் கேட்க மாட்டேங்குது, ரேபிடோ ஊப்பர் எந்த வாடகை வந்தாலும் தெரிய மாட்டேங்குது.
என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிற. நான் என்ன சொல்ல வந்தேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற? என் ஃபோனில் எதுவுமே கேட்க மாட்டேங்குது. யார் ஃபோன் பண்ணாலும் கம்முன்னு இருக்கிறாங்க, ஒன்றும் பேச மாட்டேங்கிறாங்க. நானும் ஹலோ ஹலோன்னு சொல்கிறேன், ஒன்றும் பேச மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
டே செவிட்டு பயல, ரேபிடோ ஊப்பர் எது அடிச்சாலும் கேட்க மாட்டேங்குது, அதைத்தான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ, சென்னையில் மட்டும்தான் லைட்டாக மழையாமா, இங்கே இல்லை.
ஓ பெரியம்மா பாத்ரூம்ல வலிக்கி விழுந்தாங்களே அத சொல்லு விழாவரியம்மா, அதை விட்டுட்டு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க. போடா.
பெருநாய்க்கும்பாளையமெல்லாம் போனா வாடகை கிடைக்காது, இங்கிருந்தே வாடகை எடுத்துட்டு போகணும். செவிட்டு பயல
ஹலோ, ஆ சரி சார், ஆ பார்த்துட்டு வந்துடுறேன். அட்ரஸ் கேட்டு வந்திருப்பான்னு நினைக்கிறேன். சார், இந்த ரேப்பிடோவில் வாடகை விழுந்தா கேட்க மாட்டேங்குதுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க ரெண்டு பேர். அது நீங்கள் தானே? நீங்கள் தானே கொடுத்தீங்க?
ஃபோனை கொடுங்க, பார்க்கலாம், செக் பண்ணலாம்.
அட பணத்தை தொலைச்சிட்டேன், பர்ஸை தொலைச்சிட்டேன்னு வருவானு இல்லை, அந்த கோஷ்டியாட்டிருக்கு, கொடுத்து விடு.
பீடி கேட்டு வந்திருக்கிறாரு, பீடி கேட்டு நம்ம மாடச்சாமியுடைய ஃப்ரெண்டாட்டு இருக்கு, பீடி கேட்டு வந்திருக்காரு.
அட பீடி கேட்டும் வரல, காசு கேட்டும் வரல. ரேப்பிடோவில் வாடகை விழுந்தா கேட்க மாட்டேங்குன்னு சொன்னீங்களே ரெண்டு பேரும். ஃபோனை கொடுங்க, செக் பண்ணி பார்க்கலாம். செட்டிங்ஸ் ஏதாவது மாறி இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் செட்டி வீதி போகணும்னு சொல்லி கேட்குறாருயா. நான் கொண்டு போய் இறக்கி விட்டுமா, வாடகை எடுத்துக்குவா?
என்கிட்ட தான்டா கேட்டாரு. உன் ஸ்டாண்ட் அங்க இருக்கு, உன் ஸ்டாண்ட்ல போய் உட்காரு, நீ ஏறு சாமி, நான் கொண்டே விடுறேன்.
நான் வாடகை கேட்டு வரலீங்க. ரேப்பிடோவில் வாடகை விழுந்தா கேட்க மாட்டேங்குதுன்னு சொன்னீங்களே ரெண்டு பேரும். ஃபோனை கொடுங்க, செக் பண்ணி பார்க்கலாம். நான் ரேப்பிடோ மேனேஜரு.
<laughs> டேய் என்னப்பா திரும்பவும் பீடி கேட்டு இருக்காரு, பீடின்னு.
ஒழுக்கா சொல்ல மாட்டேங்கிறாரு. யாருப்பா அவரு
பனியன் விற்கிறவரு
கேட்டுச்சா?
விளையாடிட்டு இருக்கிறாரு? ஐயோ பைத்தியம் மாட்டேங்குதுப்பா.
விளையாடுறாரு.
நீங்கள் ரெண்டு பேரும் ரேப்பிடோ ஊபர் மட்டும் இல்லைடா, ஜென்மத்தில் எந்த வாடகையும் எடுக்க மாட்டீங்க. இங்கே நில்லுங்க, பத்திரமா நில்லுங்க.
போயிட்டு வரியா? இங்க வா நீ சாமி.
ஏ
டேய் மாடச்சாமி இதுல இறந்தாருல, மூணாவது தெருல இளவு விழுந்தல காலையில சொல்லிட்டு இருந்தாங்க பஞ்சாயத்துல, இளவு பார்க்க வந்துருக்காரு.
ஆமா
எலவு எலவு பார்க்க வரல, நான் உன்னை கொன்று எலவாக்க வந்தவன். போயாங்கிட்டு.
ஆவண்டா ஊமைடா,
போயா, நீங்க வந்த வாடகை முட்டுட்டு பாத்தியா?
அதாவது ஊமை, பேச தெரியல பாவம்.
போ, வாடகை போச்சு, வாடகை போச்சு.
ஏ அவ விட்றா. இது பாரு, ரேபிடோ வாடகை ஓப்போ எதுவும் விழுக மாட்டேங்குது, தெரியவும் மாட்டேங்குது. இது என்ன போன்டா? கஷ்ட குரூப்ல போடுறானுங்களாமா எனக்கு சொல்றானுங்க, அதுவும் தெரிய மாட்டேங்குது.
ஏன்டா பைத்தியாரா, வந்த வாடகையும் முட்டுட்ட, உன்னை ரேபிட்டோ வாடகையாவது எடுத்து தோல போ. செல்லுல வேற அடிக்கிறதே தெரிய மாட்டேங்குது. நான் போய் யாராச்சுட்டு வேற யாராச்சுட்டு கேட்குறேன், யார் இருக்கிறான்?
டேய் வாடா.
நீ போட, நான் நீ வேணாம், நீ வேணாம் இங்க.
ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வெடி குண்டு வைக்கிறாங்களாம்.
உலகமாக சேவடனா இருக்கிறியே. ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடிகுண்டு இல்ல, வெடிகுண்டு அது வைக்கிறாங்களாம். எனக்கு அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. பிறந்ததுல இருந்து என் காதுல வெடி சத்தம் விழுந்ததில்ல.
ஏய்யா, இப்ப வெடிச்சதே அந்த சத்தம் கேட்கலையா?
என்ன
இப்ப வெடி வெடிச்சதே அந்த சத்தம் கேட்கலையான்னு கேட்டேன்.
வெடி வைக்க போறியா?
வெடி வெச்சாச்சு, வெடிச்சாச்சு ஐயா.
வையி போ, எங்களுக்கு என்ன?
இதெல்லாம் ஒரு காதா? கேட்காது.
என்ன சத்தம் இல்லாம சும்மா வாயடிச்சுட்டு போறான்?
அவன் ஊமை.